திருப்பத்தூர் நாகப்பா மருதப்பா அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மகாத்மா காந்தி நூலகத்தை முன்னாள் மத்திய அமைச்சர் எம்பி ப சிதம்பரம் திறந்து வைத்தார். திருப்பத்தூர், மார்ச் எட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நாகப்பா மருதப்பா அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாநிலங்களவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் அமைக்கப்பட்ட மகாத்மா காந்தி நூலகத்தினை முன்னாள் மத்திய அமைச்சர் எம்பி ப சிதம்பரம் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உடன் சிவகங்கை தொகுதி எம்பி கார்த்திக் ப சிதம்பரம் கலந்து கொண்டார். நூலகத்தினை திறந்து வைத்து மாணவர்களிடையே வகுப்பறையில் பாடப்புத்தகங்களை படிப்பது போல நூலகத்தில் உள்ள நூல்களையும் படிக்க வேண்டும். வகுப்பறையில் படிக்கும் பாடப்புத்தகம் நமக்கு கல்வியை தரும். நூலகத்தில் உள்ள நூல்கள் வளர்ந்த அறிவை தரும், உலக அறிவை தரும். அதனால் ஒவ்வொரு நூலிலும் தினசரி பத்து பதினைந்து பக்கங்களாவது படிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை ஆரம்பித்தால் நன்றாக இருக்கும். முதலில் ஆரம்பிக்கும் பொழுது கஷ்டமாகத்தான் இருக்கும். அதற்கு பின் சரளமாக படிக்க முடிந்தால் சரளமாக பேசணும். சரளமாக பேச முடிந்தால் தான் சரளமாக சிந்திக்க முடியும். அதனால் படிக்கும் பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவ்வளவு செலவினம் செய்து இந்த நூலகத்தை அமைத்திருக்கிறோம். நன்கு படியுங்கள், நூலக புத்தகங்களையும் படியுங்கள் என முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் பேசினார்.
இதுதான் பீர்பால். சின்ன சின்ன கதை தான். இதை யாராவது படிக்கலாம். இந்த மாதிரி புக்கெல்லாம், இந்த மாதிரி புக்கில் படிப்பீங்களா மாட்டீங்களா? இல்லைன்னா ஸ்கூல் புக் படிக்கிறதுக்கு தான் டைம் இருக்கா? ஸ்கூல் புக் இந்த மாதிரி புக்கெல்லாம் படிக்கணும் நீங்க. சின்ன சின்ன புக்கெல்லாம் அதெல்லாம் படி, நீ பார்க்கலாம். யார் படிப்பாரு? படி, யாராவது சத்தமா படிக்க முடியுமா? படி.
The day was The little
இதெல்லாம் புரியுதா? அதெல்லாம் புரியுதா? கதை புக்கெல்லாம் இந்த மாதிரி கதை புக்கெல்லாம் படிக்க என்கரேஜ் பண்றாங்களா? படிக்க இல்லை படிக்கிறது என்கரேஜ் படிக்க? இந்த இந்த மாதிரி காமிக்கெல்லாம் படிக்கணும் ஃபர்ஸ்ட். இது எந்த கிளாஸ்? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தானே? இதெல்லாம் கதை புக்கெல்லாம் படிக்கணும். இந்த மாதிரி புக்கெல்லாம் பார்ப்பீங்களா? அதை படிக்க போறியா நீ? இது யார் புக்? யாரு பத்தி புக்கு? யாரு யாரு? ஃபுட்பால் பிளேயர் டியேகோ மரடோனா. இந்த மாதிரி புக்கெல்லாம் படிக்கணும், நல்லா இருக்கும். அந்த கதை பீர்பால் கதை நல்லா இருக்கும். இந்த தெனாலிராமன் கேள்விப்பட்டீங்களா? தெனாலிராமன் மாதிரியே தான் பீர் பீர்பால். தெனாலிராமன் கிருஷ்ணதேவராய ராஜா கிட்ட இருந்தாரு. பீர்பால் வந்து அக்பர் கிட்ட இருந்தார். படிங்க, இதெல்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் இந்த மாதிரி புக்கெல்லாம். அந்த பக்கம் இந்த ஃபாக்ஸ் அண்ட் கோட் யார் படிக்க போறா? அது என்ன கதை? என்ன கதை அது? படி, படி பார்க்கலாம்.
One evening, a fox was crossing the forest. He felt very thirsty.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஒரு ஃபாக்ஸ் வந்து ஈவினிங்ல கிராஸ் பண்ணுது அந்த ஃபாரஸ்ட்.
ஃபாரஸ்ட்னா காடு, தேர்ஸ்டினா தாகம். தாகம், தண்ணி தாகம் இல்லை, அதான் thirsty. அடுத்த பேஜ்.
He looked around and saw
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அது வந்து கிணத்தை எட்டி
ஆ, very good, correct.
A fox went down into well and started drinking the water.
ரொம்ப சந்தோஷமா. வணக்கம் எல்லாருக்கும். வகுப்பறையில பாட புத்தகங்களை படிப்பதுடன் நூலகத்துக்கு வந்து பொது நூல்களையும் படிக்கணும். அதையும் படிக்கணும், இதையும் படிக்கணும். அது நமக்கு கல்வியை தரும். இதுதான் வளர்ந்த அறிவை தரும், உலக அறிவை தரும். அதனால ஒவ்வொரு நாளும் ஒரு நூல்ல ஒரு பத்து பதினஞ்சு பக்கமாவது படிக்க வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு அந்த பழக்கத்தை ஆரம்பிச்சீங்கன்னா முதல்ல ரெண்டு மூணு நாள் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் சரளமா படிக்க முடிஞ்சதுன்னா சரளமா பேச முடியும். சரளமா பேச முடிஞ்சாதான் சரளமா சிந்திக்க முடியும். அதனால இந்த படிக்கிற பழக்கத்தை நீங்க உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு செலவு செய்து நூலகத்தை அமைத்திருக்கிறோம். இதுல நல்ல காற்றோட்டமாக மின் விளக்கு, மின் விசிறி, மேஜை, நாற்காலி எல்லாம் போட்டு அமைச்சிருக்கிறோம். புதிய கட்டடம் கட்டின உடனே நூலகம் அங்கே போயிடும். மிகுந்த மகிழ்ச்சி. நல்லா படிங்க, நூலக புத்த புத்தகங்களையும் படிங்க. வாழ்க.
Page two.
<laughs>